நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்பாச்சி RTR 160 வண்டி வந்து ஜென்ரல் சர்வீஸ் செக்கப்காண்டி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, வண்டி ஓட்டும் போது செயினில் வந்து ரொம்ப கரகரன்னு அரைச்சி ஓடுதுனே, அது போக நான் வந்து செயின் ப்ராக்கெட்டு மாற்றி நல்லா இருந்தால் ஒரு 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும், செயின் ப்ராக்கெட் அவ்வளோதான் லைஃப் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். செயின் ப்ராக்கெட்டை பொறுத்தளவு குறைஞ்சி வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர் வரையும் ஓடும். 30,000 கிலோமீட்டர் ஓடணும்னா இந்த செயின் ப்ராக்கெட்டை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்கும்போது, நம்ம 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த செயின் கவர், சின்ன செயின் கவரை கழட்டி வாட்டர் வாஷ் பண்ணணும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சின்ன செயின் கவரை கழட்டி வாட்டர் வாஷே பண்ண மாட்டாங்க. உங்கள் வண்டி அப்பாச்சா இருந்தால் இந்த மாதிரி வந்து சின்ன செயின் கவரை கழட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து மண்ணாக இருக்கும். உள்ளேயும் சின்ன பல்லுக்கிட்ட பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. இதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது வண்டி ஓட்டும் போது வேகத்தடையில் ஏறி இறங்கும் போது இந்த மண்ணு ஃபுல்லாமே வந்து நமக்கு வந்து செயினில் வந்து படும். செயினில் படும்போது என்ன ஆகும்னா, செயின் வந்து வேகமாக கரகரன்னு அரைச்சி ஓடி இந்த பின்னாடி வர பெரிய பல்லு சின்ன பல்லு இதெல்லாம் வந்து கம்மியான கிலோமீட்டர்லேயே வேகமாக தேஞ்சிரும். அதனால் வந்து நம்ம கண்டிப்பான முறையில் 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா அந்த பெரிய வண்டியில் எல்லா வண்டியிலையும் பார்க்கும்போது இந்த சின்ன செயின் கவரை கழட்டி நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா செயின் ப்ராக்கெட்டோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த வேலை வந்தனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போட்டுன்னு தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.